Omsairam, ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, எனதருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். யாருக்கெல்லாம் இன்றைக்கு பிறந்த நாளோ, யாருக்கெல்லாம் இன்றைக்கு திருமண நாளோ அவர்களையும் வாழ்த்துவதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இப்போது மனசு சுத்தமாகணும் அப்படின்னா என்ன பண்ணுறது? அடிக்கடி நான் சொல்லுவேன், மனசு சுத்தமாக இருந்தால் எல்லாமே சுத்தமாக இருக்கும், வீடு சுத்தமாக இருக்கும், வாழ்க்கையே சுத்தமாக இருக்கும். பாபா கிட்ட நம்ம கேட்கணும், எங்கள் உடல் ஆரோக்கியம் குன்றாமல் சாந்தியோடையும் சமாதானத்தோடையும் நம்ம வாழ்கிறதுக்கு எங்களுடைய வாழ்க்கையை வழி நடத்துங்கப்பா, வழி வழித்துணை பாபா அப்படின்னு கேட்டோம்னா நல்ல வழி கிடைக்கும். எண்ணங்களுடைய சக்தி தான் நமக்கு எழுச்சியான சக்தி. மனசில் அது அதுதான் விதை. மனசில் எழக்கூடிய ஒவ்வொரு எண்ணமும் உடல் நலத்தையும் நோயையும் தீர்மானிக்குது அப்படின்னு பாபா சொல்கிறார். நல்ல எண்ணங்கள் ஆரோக்கியத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும், கெட்ட எண்ணங்கள் நோயையும் துக்கத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சாயி சொல்கிறார். உன்னுடைய மனசை பார்த்துக்கோ, உன்னுடைய உடல் தானாகவே சரியாயிடும் அப்படிங்கிறார். இந்த விஞ்ஞானமும் ஆன்மீகமும் அமெரிக்காவில் ஐரோப்பாவில் கூட மருத்துவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு தெரியுமா? மன அழுத்தம் தான் எண்பது சதவிகிதம் நோய்களுக்கு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே உண்மையைத்தான் நாம் இந்த பிரார்த்தனையில் சொல்லிகிட்டு இருக்கோம், இந்த தன்னம்பிக்கையை கொடுத்துட்ருக்கோம். சாயப்பா தான் சொல்கிறார். சாய் வந்து நூறு வருஷங்களுக்கு முன்னே சொன்னார், நீ சிந்திக்கிறது மாதிரி தான் நீ ஆவுற, நீ எதை சிந்திக்கிறையோ அது எதை எதை நினைக்கிறாயோ அதுவே ஆகிடுற அப்படின்னு சொல்கிறார். எண்ணங்களே சுத்தமாக சுத்தமாக க்ளீனாக நம்ம பண்ணிட்டு வச்சிட்டோம்னாக்கா வச்சிருந்தோம்னா உடம்பு சாதாரணமாக ஆரோக்கியமாக மாறிடும். சாய்பாபாவுடைய அருள்வாக்கு என்னென்னா, அவர் சொல்கிறாரு, என்ன நம்பு என்ன நம்பு, உன்னுடைய மனசு அமைதியாகிடும். மனசு அமைதியானால் உடம்பு ஆரோக்கியமாகிடும். உடம்பு ஆரோக்கியமாக நீ கூப்பிட்றதுக்கெல்லாம் வரும், கூப்பிட்ற வேலை சொல்கிற வேலைலாம் செய்யும் உடம்பு. அப்படி இல்லைன்னா சண்டி பண்ணும் உடம்பு. சாய் சாய்நாதனுடைய அந்த நாம ஸ்மரணம் என்பது மனதினுடைய மருந்து, மனசில் இருக்கிற புண்ணை ஆற்றக்கூடிய மாமருந்து. அந்த மருந்து அந்த மருந்து அது எந்த மருந்து?